போறாங்க. சைனால டெட்டாங்கிற இடத்துல கோயிலை எங்க கொண்டு கட்டியிருக்காங்க பாருங்க. நீங்க பாக்குற இந்த கோயில் 1500 வருஷம் பழமையானது. அடேங்கப்பா, இது சின்ன கோயில்லாம் இல்ல. இதுல கிட்டத்தட்ட 40 அறைகள் இருக்கு. இதோட ஆச்சரியமே மலை சரிவுல 50 மீட்டர் உயரத்துல கட்டி இருக்கிறது தான். அதனால தான் இதை ஹேங்கிங் டெம்பிள்னு சொல்றாங்க. 2 மீட்டர் ஆழத்துல ட்ரில் பண்ண இந்த 27 பீம் சப்போர்ட்ல தான் இது நிக்குது. அந்த காலத்துல இப்படி யோசிச்சு கட்டியிருக்காங்கன்னா உண்மையிலே ஆச்சரியம்தான். இத மறைக்கப்பட்ட உலக அதிசயம்னு கூட சொல்றாங்க. இந்தோனேஷியாவுடைய டொரோச்சாங்கிற இடத்துல தான் இந்த வித்தியாசமான கிராமம் அமைஞ்சிருக்கு. கேட்டு கேசுன்னு அழைக்கப்படுற இந்த கிராமத்தோட ஒவ்வொரு வீடும் போட் ஷேப் டிசைன்ல இருக்கும். இந்த டிசைனை டாங் கோணங்கிறாங்க. கோணையா இருக்கிறதுனால அப்படி வச்சிருப்பாங்க போல. பார்க்க வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா இந்த கிராமத்துல இந்த மாதிரி வீடு கட்டி வாழ்ந்தது 20 குடும்பங்கள் மட்டும்தான்.
There's a locked door. Oh no, it opens. Oh, yeah, it's empty. Oh, guys, it feels like a treehouse.
ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் ஏகப்பட்ட எருமை மாட்டு கொம்புங்களை பார்க்க முடியும்.
And this one here has a buffalo head on the front. Don't know if that's...
அது என்னன்னா, யார் அதிகமான கொம்புங்களை தொங்க விட்டுருக்காங்களோ அவங்க குடும்பம் எல்லாரை விட ஒரு படி மேல இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காக. ஆத்தி, எத்தனை எரும மாட்டு கொம்பு! ஏதோ வீடு மாதிரி காட்சி அளிக்கக்கூடிய இந்த இடம் ஒரு பிரிட்ஜ்னா நம்புவீங்களா? ஆமா, இத்தாலியில இருக்கக்கூடிய போன்டி வெச்சியோ பிரிட்ஜ் தான் இது.
This is the Ponte Vecchio, which means old bridge, which is a medieval bridge.
இதோட கட்டமைப்பே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? அப்படி இந்த பிரிட்ஜை நடக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணவும் முடியும். வண்டிங்கெல்லாம் போகவே கூடாது. அட, நிறைய மக்கள் நடந்து போறாங்களேன்னு கடைகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நல்லா வியாபாரமும் ஆயிருக்கு. டூரிஸ்டர்ஸ் ரொம்பவே அட்ராக்ட் பண்ணக்கூடிய இடமா மாறிடுச்சு. அதோட எங்கேயும் காதல் படத்துல வர்ற லவ் லாக்ஸையும் பார்க்க முடியும்.
So we see all the locks here.
இதை பார்க்கும்போது ஏதோ பிரிட்ஜோட ஒரு பில்லர் மாதிரி தெரியும். ஆனா இது ஒரு நாடு, சீலேண்ட். ஆமாங்க, வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் கண்ட்ரி இதுதான். பிரிட்டன் ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதியில இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த நாட்டோட சிட்டிசன்ஸ் 27 பேர். அவங்களுக்காக பாஸ்போர்ட், கரன்சி, ஃபிளாக்னு எல்லாமே இருக்கு. ஆனா அபிஷியலா இல்ல. இந்த ரெண்டு பில்லர்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள தங்குறதுக்கான ரூம்ஸ் இருக்கு.
Like a cross between a treehouse and a diesel-soaked submarine. First up, the first-class bedroom suite.
It's a nice one.
World war அப்போ மிலிட்ரி பேஸா இருந்த இடம் தான் இது. மூணு பேர் சேர்ந்து தொடர்ந்து இந்த இடத்த ரன் பண்ணிட்டே இருக்காங்க. எப்பவாச்சும் யூகே இவங்கள ஒரு கண்ட்ரி அறிவிக்கணும்னு நம்பி. ஏகப்பட்ட இடங்கள்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு சர்ச் பண்ணி தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோஸ் பண்ண இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பாருங்க. என்னடா ட்ரெயின் ஒரு பில்டிங்குள்ள புகுந்து போகுதுன்னு பாக்குறீங்களா? சைனால சாங்கிங்கிற இடத்துல தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. இது